Chennai பெருங்குடி அருகே தனியார் நிறுவனம் சார்பில் கட்டுமான பணிகளுக்காக பள்ளம் தோண்டும் பொழுது அருகாமையில் உள்ள வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆதமிடம் கேட்கலாம். ஆதம், தனியார் நிறுவனத்தின் கட்டுமான பணிகளை தொடர்ந்து அதன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கும் மற்ற வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. எந்த அளவிற்கு சேதத்தை அடைந்திருக்கின்றன அந்த வீடுகள்? அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களின் கோரிக்கைகள், அவர்கள் சொல்வது என்ன? தனியார் நிறுவனம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றதா சொல்லுங்க.
வணக்கம் மோகன். சென்னை பெருங்குடி திருவள்ளுவர் நகர் பத்தாவது தெருவில் தனியார் நிறுவனம் சார்பில் நான்கு மாடி கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இங்கே அடிக்கால் அமைக்கும் பத்து அடி ஆழத்தில் பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. அப்பொழுது பள்ளத்தின் அருகே இருந்த ஆறு வீடுகள் பாதிக்கப்பட்டன. இதில் இரண்டு வீடுகள் ஒரு பக்கம் சுவர் இடிந்து சரிந்து விழுந்தது. மேலும் நான்குக்கும் மேற்பட்ட வீடுகள் சரிந்து விழக்கூடிய நிலையில் உள்ளது. அதிர்ஷ்டவசமாக வீடுகளில் இருந்தவர்கள் எந்தவித பாதிப்பும் இல்லை. வீடுகள் சரிந்து விழக்கூடிய நிலையில் இருப்பதால் அங்கு வசிக்கக்கூடிய பொருட்கள் வெளியே எடுத்து வைத்து நிற்கின்றனர். இது பற்றி தகவல் அறிந்த துரைப்பாக்கம் போலீசார் மாநகராட்சி அதிகாரிகள் வந்து விசாரணை மேற்கொண்டனர். தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் குடியிருப்பு வாசிகளிடம் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சற்று முன்னதாக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார் மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ஆதம்.
இதுக்கு வந்து கந்தன்சாவடி திருவள்ளுவர் நகர் பத்தாவது தெரு. ஸோ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏதோ பில்டிங் கட்டுறதுக்காக பள்ளம் தோண்டி, ஸோ அவங்க வந்து பேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக பள்ளம் தோண்டியிருக்காங்க. எங்கள் வீடு எல்லாமே கிராக் விட்டு என்னாச்சு, இன்றைக்கி காலைல ரெண்டு மணிலேருந்து ஒரு மாதிரி வெடிக்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும்ல அந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் கதவு தட்டி அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் வச்சு படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் வெளியில் வந்தாங்க. பொருள்லாம் தூக்கிட்டு வந்து வெளில வச்சோம். நாலு மணிக்கு வந்து ரொம்ப செவுரு விடிய விரிசல் விட ஆரம்பிச்சு விழ ஆரம்பிச்சது. ஸோ அது அதனால என்ன பண்ணாங்க, எல்லாருமே பொருளை வெளியில் வச்சுட்டு காலையிலேருந்து இங்கேயே தான் இருக்கும்.
அதிகாரிங்க யாருன்னா வந்து பார்த்தாங்களா?
அதிகாரிங்க இதோ இப்போ தான் வராங்கன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்னும் யாரும் வரல.
இந்த பில்டிங் பாதிப்பு எப்போ ஆரம்பிச்சாங்க?
நீங்கள் உள்ளே இருந்தீங்களா? கீழே விழுறப்போ உள்ள வீட்டு உள்ளே இருந்தீங்களா?
நாலு மணிக்கு நாங்கள் வெளியில் வந்தோம் கோலம் போடுறதுக்காக. நான் வெளியில் வரும்போது தான் இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு இருந்தது. எங்கள் எதிர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வெளியில் வச்சு வெளியே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களாம் போய் கதவு தட்டி குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வந்து அவங்க வெளியில் வந்து பொருள் எல்லாத்தையும் அவங்க சேவ் பண்ணாங்க. அப்பயும் நிறைய பொருள்லாம் உள்ளே போயிருச்சு. பீரோ, கட்டில், நிறைய ஐட்டம்ஸ் போயிடுச்சு. ஒரு சிலர் மட்டும் ஒரு சில பொருளை எடுத்து வச்சாங்க. ஸோ இப்போ எங்கள் வீடு எல்லாமே ஃபுல்லாக கிராக் ஆகிட்டு அப் ஃபஸ்ட்டு பொசிஷன் அது எப்படி இருந்ததோ இப்போ எங்கள் வீடு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. கிராக் விட்டுருக்கு. ஆனால் அந்த வீடு அந்த சைடு இருந்த எல்லா வீடுமே சரிஞ்சிருச்சு, சுத்தமாக சரிஞ்சிருச்சு.
நாங்கள் ஒரு வாரமாக கஷ்டப்படுறோம்ப்பா. பின்னாடி பா காம்பவுண்ட் இடிச்சதுலேருந்து செவுரு இடிச்சதுலேருந்து ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அவங்க க கம்பெனிக்காரங்க யாரை என்ன ஏதுன்னு கேட்டுக்கவே மாட்டேன்றாங்க, எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்களாம் எவ்வளோ நாங்கள் டெய்லி போய் சண்டை போட்டு வரோம். எங்கள் வீடெலாம் அதிரிக்கும், நாங்கள் எல்லாம் சொல்லின்னு தான் இருப்போம். ஆனால் அவங்க காதிலே வாங்க மாட்டாங்க. என்னமோ லேடிஸ் வந்து கத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாகவே இருந்துட்டாங்க. நாங்கள் டெய்லியுமே ஒரு நாள் விடாமல் ஒரு வாரம் நாங்கள் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் அவங்கவுங்க வீட்டு வேலை செய்து ரொம்ப கொடுமையில நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இப்போ இப்போ கூட நாங்கள் அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் போனால் எங்களுக்கு எங்கள் பசங்களுக்கு கஞ்சி, எங்களுக்கு கஞ்சி, எங்களுக்கு சம்பாதிச்சு கூட எங்கள் புருஷன்லாம் யாரும் கிடையாது. நாங்கள் பொம்பளைங்க தான். அதுமாரி நாங்கள் இருக்க சொல்ல நாங்கள் என்ன பண்ணுறது? அவங்க வந்து எங்களை லேடிஸை ஒரு அனாவசியமாக நினச்சி எதுவும் எந்த முயற்சியும் எடுக்கலை. அதனால் நாங்கள் வந்து பார்க்கல, என்ன ஏதுன்னு வந்து பார்க்கல. மூணு நாளாக சனிக்கிழமைலேருந்து அது அடிக்குது அது அடிக்குது அது அடிக்குது நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம். அவங்க காதிலே வாங்கலை. ஆமாம், நே திங்கக்கிழமைலேருந்து நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம், அவங்க காதிலே வாங்கலை. ஆனால் நாங்கள் வீடு பார்த்து விட்றோம், அதை பார்த்து விட்றோம்னு சொன்னால் அதே வந்து எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல.